ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோவில் inippu seiyalama அப்படின்னு ஒரு கதை கேட்க போகிறோம். இனிப்பு ஸ்வீட் உங்களுக்கு பிடிக்குமா? என்ன ஸ்வீட் உங்களுக்கு பிடிக்கும்? இனிப்புனா எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? இப்போ இந்த கதையில் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இனிப்பு செய்ய போகிறாங்க. யாரெல்லாம் தெரியுமா? சேவல், கட்டெறும்பு, தேனி, வெட்டுக்கிளி, சுண்டெலி இவங்க எல்லாரும் சேர்ந்து இனிப்பு செய்ய போகிறாங்க. வாங்க, அவங்க எப்படி செய்கிறாங்க, என்ன இனிப்பு செய்கிறாங்க அப்படின்னு நாம் பார்க்கலாம். இந்த படத்தில் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாரும் தான் நண்பர்கள். இவங்க எல்லாரும் இனிப்பு செய்யறதுக்காக ஒன்றா கூடுறாங்க. நண்பர்கள் இனிப்பு செய்ய கூடினர். நண்பர்கள் இனிப்பு செய்ய கூடினர். எல்லாரும் பாருங்க, ஒன்றா கூடுறாங்க. நா இன் பா எர் கா எல் நண்பர்கள். இ நீ இப்பு இனிப்பு. சே இ யா இக் செய்ய. கு டி நா எர் கூடினர். கேழ்வரகு மாவு எடுத்து வருகிறது சேவல். சேவல் கேழ்வரகு மாவு எடுத்து வருது இனிப்பு செய்யறதுக்காக. சேவல் கேழ்வரகு மாவு எடுத்து வருது. கே இல் வா ரா கு கேழ்வரகு. மாவு மாவு. ஏ டு இத்து எடுத்து. வ ரு கி ரா து வருகிறது. சே வா எல் சேவல். சேவல் எதை எடுத்துட்டு வருது? கேழ்வரகு மாவு. படத்துல பாருங்க, கேழ்வரகு மாவு எடுத்துட்டு வருது. அடுத்தது இந்த படத்துல இருக்கிறது கட்டெறும்பு. கட்டெறும்பு எதை எடுத்துட்டு வருது? வெல்லம். வே எல் லா எம் வெல்லம். சு மா இந்து சுமந்து. வ ரு கி ரா து வருகிறது. கா இட் டே ரு யும் பு கட்டெறும்பு. வெல்லம் சுமந்து வருகிறது கட்டெறும்பு. இனிப்பு செய்யறதுக்காக கட்டெறும்பு வெல்லத்தை சுமந்துட்டு வருது. அடுத்து இது யாரு? தேனி, தேன்பூச்சி. தேனி என்ன கொண்டு வரும்? தேன் எடுத்துட்டு வருது. தே என் தேன். ஏ டு இத்து எடுத்து. வ ரு கி ரா து வருகிறது. தே நீ தேனி. தேனி தேன் எடுத்துட்டு வருது. இனிப்பு செய்யறதுக்காக தேன் எடுத்துட்டு வருது.
அடுத்து இது யாரு? வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி என்ன கொண்டு வருது? நெய் கொண்டு வருது. நே இ நெய், ஏ டு இத்து எடுத்து, வ ரு கி ர து வருகிறது, வே it to இக் கி லி வெட்டுக்கிளி. நெய் எடுத்து வருகிறது வெட்டுக்கிளி. அடுத்து இவங்க யாரு? சுண்டெலி. அவங்க என்ன எடுத்துட்டு வர்றாங்க? அவங்க கையில பாருங்க, தேங்காய். தேங்காய் எடுத்துட்டு வர்றாங்க. தே இங் கா இ தேங்காய், ஏ டு இத்து எடுத்து, வ ரு கி ர து வருகிறது, சு இன் டே லி சுண்டெலி. தேங்காய் எடுத்து வருகிறது சுண்டெலி. சுண்டெலி தேங்காய் எடுத்து வருது. அடுத்து இனிப்பு தயாராகிறது. இ நீ இப்பு இனிப்பு, த யா எர் தயார், ஆ கி ர து ஆகிறது. இனிப்பு தயாராகிறது. இப்போ எல்லாம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதையெல்லாம் வச்சு இனிப்பு ரெடி பண்றாங்க. சேவல் என்ன கொண்டு வந்தது? கேழ்வரகு மாவு. அதுக்கப்புறம் யார் என்ன கொண்டு வந்தாங்க? கட்டெரும்பு வெல்லம் கொண்டு வந்துச்சு. தேனி தேன் எடுத்து வந்தது. வெட்டுக்கிளி நெய் எடுத்து வந்தது. எலி சுண்டெலி தேங்காயை கொண்டு வந்துச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து இனிப்பு தயார் பண்றாங்க, தயாராகுது. அடடே, கேழ்வரகு உருண்டை விருந்து நாமும் சாப்பிடலாமா? இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன இனிப்பு செஞ்சாங்க தெரியுமா? ரொம்ப ரொம்ப சத்துள்ள இனிப்பு தான் செஞ்சிருக்காங்க. என்ன இனிப்பு அது? கேழ்வரகு உருண்டை. அவங்க கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் வச்சு கேழ்வரகு உருண்டை செஞ்சிருக்காங்க. கேழ்வரகு அப்படிங்கிறது ராகி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கேழ்வரகு மாவுனா ராகி மாவு. அதுல உருண்டை, கேழ்வரகு உருண்டையில நிறைய சத்துக்கள் இருக்கு. இவங்க இந்த உருண்டைகளுக்காக என்னென்ன பொருட்கள் கலந்துருக்காங்களோ அது எல்லாமே ரொம்ப ரொம்ப சத்துள்ளது தான். கேழ்வரகு மாவு, அப்புறம் வெல்லம், தேங்காய், நெய், தேன், இது எல்லாமே சத்துள் நிறைஞ்சது தான். அதை வச்சு தான் கேழ்வரகு உருண்டை செஞ்சுருக்காங்க. நாமும் அதை சாப்பிட போகலாமா? இந்த மாதிரி கேழ்வரகு உருண்டை உங்கள் வீட்டிலையும் அம்மாவை செஞ்சு தர சொல்லி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா குட்டீஸ்?